5 குண்டர் கும்பல்கள் சேர்ந்த ஒரே குழுவான TR கும்பலைச் சேர்ந்த 18 பேர் சொஸ்மா சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த TR கும்பல் கடந்த 2019ஆம் ஆண்டு முதல் சிலாங்கூரில் செயல்பட்டு வருகிறது. இக்கும்பலைச் சேர்ந்தவர்கள் போதைப்பொருள் கடத்தல், கொலை, மிரட்டி பணம் பறித்தல் போன்ற குற்றச் செயல்களில் ஈடுபட்டு வந்ததாக குற்றவியல் விசாரணை பிரிவின் தலைமை இயக்குநர் முகமது ஜுஹைலி முகமது ஜான் தெரிவித்தார். இம்மாதம் 3ஆம் தேதி ஓப்ஸ் லீமா அதிரடி நடவடிக்கையில் இவர்கள் அனைவரும் சொஸ்மா சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டனர். இவர்கள் அனைவரும் செக்ஷன் 4(5) சொஸ்மா சட்டத்தின் கீழ் 28 நாள் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். மற்ற குண்டர் கும்பல்களான 0818212436 போன்ற கும்பல்களைச் சேர்ந்தவர்கள் ஒன்றிணைந்து TR என்ற கும்பலை உருவாக்கியுள்ளனர். இந்த கும்பலைச் சேர்ந்த மற்றவர்களையும் போலீசார் தேடி வருவதாகவும் அவர்கள் மொத்தம் 10 பேர் என்றும் புக்கிட் அமானில் நடந்த செய்தியாளர் கூட்டத்தில் முகமது ஜுஹைலி முகமது ஜான் தெரிவித்தார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.